Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா ரிட்ஸ் அவென்யூல நிற்கிறோம். அரியமங்கலத்தில் ரிட்ஸ் அவென்யூல நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு 1200 சதுரடி கொண்ட இடம் வந்து விலைக்கு வருது. DTCP approve plot. Ritz அவென்யூல சின்ன பிளாட்டு நம்ம கிடைக்கிறது கஷ்டம். இப்போ சின்ன பிளாட் வந்திருக்கு. அந்த பிளாட்டை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். ஏரியாவுக்கு வந்துட்டோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம்.
நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா பேர் வந்து ரிட்ஸ் அவென்யூ, அரியமங்கலத்தில் இருக்கு. அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இது இருக்கு. இங்கே இருக்கிறது எல்லாமே ரொம்ப ஜென்யூனான பீப்புள், அப்பர் மிடில் கிளாஸ் தான் இருப்பாங்க. எல்லா அமெனிட்டிஸும் அவைலபிள். இது பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காட்டூர் பகுதியில் ஒரு 45 to 50 லட்சத்துலனா வீடே கிடையாது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து பார்க்க போகிற இந்த இடம் 1200 சதுரடி இடம். விலை வந்து 2700 தான் சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு, எல்லாத்துக்குமே எலிஜிபிள் இது. ஸோ இதில் நம்ம வீடை கட்டுனாக்க ஒரு 45லேருந்து 50 லட்சத்துக்குள்ளே முடிச்சிடலாம். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா 80, 90, 1 ரூபா இந்த பட்ஜெட்டில் விற்பனை ஆன வீடு. ஸோ இப்போ 45 50 லட்சத்தில் இந்த வீடை கட்டி முடிச்சிடலாம். அந்த பிளாட்டை பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே அது எலிஜிபிள். இது பக்கத்தில் எல்லா வசதிகளுமே இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் நம்ம வீடு வேணும் காட்டூர்ல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம எடுக்கலாம். இப்போ நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இந்த வாட்டர் டேங்க் தான் வந்து லேண்ட்மார்க்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடி உள்ள இடம், அதாவது பிளாட் நம்பர் 11. ஸோ கம்மியான விலையில் வந்திருக்கு, 2700. இன்னும் 50 100 கூட குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளாட் ஒரு 30 லட்சம், 30, 31ல் வாங்கினாலும் நம்ம ஒரு 20 ரூபாக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம், பில்டிங் கட்டி முடிச்சிடலாம். ஸோ இது தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. பில்டர்ஸ்க்குலாம் இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.